அப்ப இந்த புனர்பூச நட்சத்திரக்காரங்க எந்த சித்தரை வழிபடலாம் அப்படின்னா, நம்ம தஞ்சை பக்கத்துல குடவாசல், அங்க வந்து ராம பிரம்மேந்திர சுவாமிகள்.
ம். ஓ!
அது வந்து ஒரு ஜீவ சமாதின்னு சொல்ல முடியாது, அது ஒரு அனுஷ்டானம். இப்போ சித்தர்கள் நம்ம தான் சார் இது சைவம் வைணவம்லாம் பிரிச்சு வச்சிருக்கோம். இயல்பாகவே இறைவனை அடையக்கூடிய அனைவருமே சித்தர்கள். சித்தம் தெளிந்து இறைவனோட ஐக்கியமானவர்கள் அனைவருமே சித்தர்கள். அது ஏது நம்மளுக்கு சைவம் வைணவம் அந்த கான்செப்டே கிடையாது.
கண்டிப்பா.
அப்போ வந்து ராம பிரம்மேந்திர சுவாமிகள் 24 மணி நேரம் ராமா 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 ராமான்னு சொல்லிக்கிட்டே இருப்பாராம். ராமன் வந்து அவரோட விளையாடுவாராமா.
ஆமா.
அவர் உட்காந்து அவர் வந்து உங்களுக்கு அப்பிட்டு கொடுத்தாதான் அடுத்து நீங்க ராமனுடைய பாதத்துக்கே போக முடியும்.
போக முடியும்.
அந்த அளவுக்கு வந்து முதல்ல ராமனுக்கு ஆஞ்சநேயர் தான். அப்போ புனர்பூசம்னு சொல்லக்கூடிய இந்த நட்சத்திரக்காரங்க கண்டிப்பாக குடவாசல், நம்ம தஞ்சாவூர் பக்கத்துல குடவாசல்ல இருக்கக்கூடிய ராம பிரம்மேந்திர சுவாமிகளோட அனுஷ்டானம் போயிட்டு வந்தாலே சூப்பரா அவங்களுடைய லைஃப் வந்து சக்சஸ் ஆயிடும் சார்.
தஞ்சை குடவாசல்.
ஏன்னா ராமனுக்கு பிடிச்ச இடம், ராமா ராமான்னு சொல்லிட்டே இருக்கக்கூடிய இடம் வந்து அந்த இடம் தான். அவர் 24 மணி நேரம் இப்பயும் ஜீவசமாதி உட்காந்து பேசும் தெய்வமா இருக்காரு சார். நம்ம ராமா ராமா நாங்க கேட்டுக்கிட்டே இருக்கோம்.
ஓ!
ரொம்ப ஆழ்ந்து போய் உட்காந்தீங்கன்னா அந்த சத்தத்தை நீங்க உணர முடியும்.
ஆமா, நம்ம கடற்கரையில போய் உட்காந்துட்டோம். நைட்டு ஒரு 2 மணிக்கு போயிட்டோம். நான் என்ன ஷூட்டிங் பண்ணால் கடையில் போய் உட்காந்துட்டேன்னா, ஓம் சொல்லிக்கிட்டே இருக்கும்.
கேட்கும் சார்.
ஓம் கேட்கும்.
திருச்செந்தூர் போங்களேன், அந்த ஹோல் வழியா காது வச்சு கேட்டு பார்த்தீங்கன்னா ஓம் கேட்கும்.
ஒன்றும் இல்லை. இப்போ உங்கள் காதை எப்படி மூடுங்க, ஓம் கேட்குதா இல்லையா பாருங்க.
ஆமா,
நிறைய பேருக்கு தெரியாது.
சூப்பர்.
ஆமாம், இது வந்து
நானே கூட நிறைய நேர்களே பண்ணி பாருங்க, கேக்குதா? கேட்டுச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க எங்களுக்கு.
ஆமாம், எல்லாருக்கும் ஓம் கேட்கும். இதுக்கு கேட்காம இருந்தாங்கன்னா 3 நாள் இறந்து போயிடுவாங்க.
ஓ சார், என்ன சார் வேற லெவல்ல சொல்லிட்டு இருக்கீங்க?
ஆமாம், இந்த ஓம் என்னைக்கு ஆமாம், அதை சித்தர்கள் எப்படி மரணத்தை முன்னாடியே சொல்லுவாங்க, இந்த நேரத்தில் இறந்துருவேன்னு சொல்லியிருப்பாங்க.
நான் நிஜமாவே இன்னும் ஒரு 4-5 இன்டர்வியூ இல்லை வாழ்நாள் ஃபுல்லாமே உங்களோட பயணிக்கணும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு. ஏன்னா கேமராக்கு அப்பாற்பட்டு நீங்க சொல்ற ஒவ்வொரு விஷயமுமே வித்தியாசமாகவும் விசித்திரமாகவும் நீங்களா அது அப்படின்ற மாதிரி என்னமோ சொல்லுவாங்களே, எனக்கு வேற முகம் இருக்கு தெரியுமா உனக்கு அப்படின்ற மாதிரி அந்த அளவுக்கு உங்களை பிரபஞ்சம் இயக்கி கொண்டிருக்கிறது. நிறைய இருக்கணும் சார். எங்களை மாதிரி நிறைய பேருக்கு உங்களுடைய ஆசைகளும் உங்களுடைய வழிகாட்டுதலும் தேவை. அவ்வளவுதான்.
நன்றி மேடம். உங்களை மாதிரி Iraiva நேயர்களுக்கு வந்து நிறைய நல்ல விஷயங்கள் சொல்கிறீங்க. இது வந்து எல்லாம் சொல்ல மாட்டாங்க. அந்த காலத்தில் எல்லாம் மறைச்சாங்க, எதுவுமே சொல்லாமல் மறைச்சி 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 வச்சுருந்தாங்க. ஓலைச்சுவடியில் சித்தர் கூட மறைமுகமாக தான் பாடல் எழுதுனாங்க. எனக்கு இப்போ
நான்லாம் ஒரு 16 மணி நேரம் 17 மணி நேரம் லைப்ரரியிலே இருந்த அந்த புத்தகத்தை ஒரு வரிக்காண்டி அலைஞ்ச நாங்களாம் உண்டு சார்.
நான் வாங்கி கொண்டு வீட்டில் வச்சுக்கிட்டேன். போங்கடா புக்கு வாங்கி நம்மளே வச்சுக்கணும்.
நான் ஒரு ஆய்வு, ஒரு அமெரிக்காவுக்கு ஒரு ஆய்வு பண்ணோம் சார். அதில் வந்து அவர் வந்து ரொம்ப சிம்பிள், விமானம் பறக்கிறதுக்கு நம்ம சொல்லியிருக்கோம், நான் வந்து சப்மிட் பண்ணோம் பேப்பர். இதுதான் வந்து சொல்கிறேன், நாங்கள் தான் வந்து விமானத்தை கண்டுபிடிச்சிருக்கோம், ரைட் சகோதரர்களுக்கு முன்னாடி நாங்கள் பண்ணிட்டோம்,
ஏன் ரைட் சகோதரர் கண்டுபிடிக்கல, இந்தியாவில் தான் ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சி. ஆமாம்.
கண்டுபிடிச்சாங்க. அதை சொன்னது அகத்தியர். 1660வது வருஷம் ஒரு ஓலைச்சுவடி கிடைக்குது, ஒரு சான்ஸ்கிரிட்னா பைத்தியம் மாதிரி திரியிறேன் போயிட்டு சித்தர்கள் பாட்டு எடுத்து.
ம்
அவர் எழுதுறாருன்னா மயில் துத்தநாக கலரை பற்றி எழுதுறாரு சார். இப்போ மயில் துத்தநாகம்னா என்ன? சல்ஃபர் காப்பீடு, அது இருந்தால் தான் ஒயிட் பெட்ரோல் அது வந்து பறக்குது.
ம் ஓ,
அப்புறம் அந்த எரிபொருளை கூட அவர் எழுதி வச்சிருக்காரு. அந்த ஒரு வார்த்தையை கண்டுபிடிக்க நான் 16 மணி நேரம் அந்த ஒரு வார்த்தைக்காண்டி உட்காந்து லைப்ரரியில் ஆய்வு பண்ணிட்டு இருந்தேன்.
அவ எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்க,
அப்போதான் புரிஞ்சுது, ஆகா சித்தர்களை நம்ம வந்து ஒண்ணுமே திரும்ப போய் நைட் உட்காந்து படுத்தோம்னா ஒரு மயில் தெரியுது, ஓ மயில் துத்தநாகம் தானா, ஓ இதுதான் சல்ஃபர் காப்பீட்டு, அப்போ இந்த கலர்ல அவர் சொல்லியிருக்காரு, இதை எடுத்து எடுத்து பார்ப்போம், அது கரெக்டாக ஒத்து வருது.
எவ்வளோ விஷயங்கள் எழுதியிருக்காங்க மேடம். உண்மையிலே நான்லாம் பிரமிச்சிருப்பேன். அந்த பாட்டெலாம் பாடும்போது முதல்ல எனக்கு புரியாது. ஒரு 10 வாட்டி பாடம் கேட்கும்போது கேட்கும்போது எனக்கு புரியும். அதை நான் 3:30 மணிக்கு எழுந்துச்சி படிப்பேன்.
ஓ!
3:30 மணிக்கு எழுந்துச்சி படிப்பேன். எனக்கு அப்போ தான் வந்து நல்லா வருங்கிறக்காக படித்து உடனே நான் எழுதிடுவேன். சரி, இதுக்கு இந்த இதுதான் அது என்ன, அது அன்லைட் பண்ணி எக்ஸ் போட்டு அதில் நல்ல இதெல்லாம் போட்டு இது முக்கியமானதுன்னு குறித்து வச்சுருப்பேன். ஏன்னா இப்போ மூளை வந்துன்னா மூளை எப்படி இருக்கும், இதயம் எப்படி இருக்குது, நுரையீரல் எப்படி, எல்லாமே வந்து சித்தர்கள் எழுதியிருக்காங்க. எல்லா நரம்பு மண்டலத்துக்கெல்லாம் சொல்லியிருக்காங்க. அப்போ அவங்களுக்கு வந்து எவ்வளோ கண்டுபிடிச்சிருப்பாங்கல்ல,
இல்ல இந்த உஷா காலம்னு சொல்லுவாங்க சார். பிரம்ம முகூர்த்த காலத்துக்கு முன்ன காலம். அதாவது சூரியன் வரக்கூடிய நேரம் உஷா காலம். அதுக்கு முன்னாடி சூரியன் வர்றதுக்கு ஆயத்தமாகக்கூடிய காலம் தான் தேவர்களுடைய காலமா. அந்த 3:30 மணிலேருந்து 5 மணிக்குள்ள யாரெல்லாம் முழிச்சு ஒரு விஷயத்த வந்து அடையணும்னு நினைக்கிறாங்களோ, பிரபஞ்சம் கனெக்ட் ஆயிடும் சார்.
அடைஞ்சே தீருவாங்க.
கனெக்ட் ஆயிடும். அப்படியே நீங்க நினைக்கிறதெல்லாம் அதனால தான் பிரம்ம முகூர்த்த காலம், பிரம்ம முகூர்த்த காலம்னு சொல்லிட்டு.
மேடம் நான் உதாரணம் பண்ணதுக்கு எனக்கு வந்து எங்கள் அம்மா அப்பா இறந்துட்டாங்க. ஆனால் நான் வந்து 2 மணிக்கு எழுந்துச்சி போவேன்.
ஓ!
திருச்சியில் 2 மணிக்கு எழுந்துச்சி போய் நான் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பித்தேன். அப்போ எனக்கு வந்தது தான் அந்த கலைகள்.
ஓ! Super sir.
அவ்வளோ கலைகள் கற்றுக்கிட்டு 1971 நான் வந்து ஸ்டேட் ஃபஸ்ட்டு, 71 ஸ்டேட் ஃபஸ்ட்டு வாங்கியிருக்கேன். இருக்குது சர்டிஃபிகேட் வச்சுருக்கேன்.
Okay, okay sir.
ஏன்னா ஒரே முடிவாக அந்த நேரத்தில் நினச்சேன்.
ஆ.
இப்போ நிறைய பேர் கேட்காங்க, பால் கறக்கிறவர் தான் அந்த மாதிரி எந்திக்கிறாங்கலாம் கிண்டலாக கமாண்ட் அடிப்பாங்க.
அதான் பேப்பர் போடுறவன் எந்திரிக்கிறான், பால் ஆனா பேப்பர் போடுறவர் வந்து இத பத்தி உட்கார்ந்து யோசிக்கிறாரான்னு ஒண்ணு இருக்கு.
பால் கறக்கிறவர் யோசனை பண்ண மாட்டார். பால் கறக்கிற பால் விற்கணும்னு நினைப்பார், பேப்பர் போடணும்னு நினைப்பார்.
அதுதான். அதுதான்.
ஆனால் நம்ம எந்திக்கிறது பிரபஞ்சத்தை கேட்குறோம்.
அதுதான்.
இப்போ நம்ம ஆட்டோ வேணும்.
சூப்பரான ஒரு விஷயம் சொன்னீங்க. சத்தியமா இறைவனர்களுக்கு மட்டும் இல்ல, உலகத்துல இருக்க எந்த கேள்வி கேட்கக்கூடிய ஆட்களா இருந்தாலும் நிறைய பேர் வந்து கமெண்ட்ல போடுறீங்க. நான் 3:30 மணிக்கு எந்திரிக்கிறோம், பேப்பர் போடுறேன், அவன் பெருசா இருக்கணும், நீங்க சும்மா கதை விடாதீங்க, எவ்வளவு சொல்லியிருப்பீங்க. சாரே உதாரணம், அவர் சொல்ற அந்த ஒரு விஷயம் கேட்டு பார்த்தாலே தெரியும். பால் கறவனுக்கு பால் கறக்கணும்னு ஆசை, பேப்பர் போடுறதுக்கு பேப்பர் போடணும் தான்.
ஆமாம், இப்போ நான் சண்டை கற்றுக்கணும்னு நினச்சேன்.
அப்ப கத்துக்கிட்டீங்க.
என்னை யாரும் ஜெயிக்க முடியாது கூடாதுன்னு நினச்சேன். நான் என்னை யாரும் இது வரைக்கும் ஜெயிக்கல. இப்போ எனக்கு
அப்போ நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை ஈர்ப்பதற்கான நேரம் தான் பிரம்ம முகூர்த்த நேரம்.
அது அந்த நேரம் கரெக்டு.
Super sir, நீங்க அதை கரெக்டா புரியுற மாதிரி சொன்னீங்க எல்லாருக்கும்.
இப்போ ட்ரெயினுக்கு டிக்கெட் புக் பண்ணுறோம். எத்தனை மணிக்கு? 4 மணிக்கு ஃப்ளைட்னா அங்கேருந்து 2 மணிக்கு கிளம்பணும். அப்போ தான் அங்கே போய் உள்ளே விடுவாங்க. உள்ளே விட நம்ம ஃப்ளைட்டில் ஏறி போக முடியும். இல்லை இல்லை நான் 4:30 மணிக்கு தான் எழுந்திரிப்பேன்னா ஃப்ளைட்டு போயிடும். அப்போ நீ அந்த நேரத்தில் எழுந்துச்சி நீ கேட்க வேண்டியது கரெக்டாக கேட்டாக்க அந்த பிரபஞ்சம் உனக்கு தரும்.
கரெக்டு.
யாருக்காக இருந்தாலும் தரும். எல்லாருக்கும் வாரி வழங்குது. நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம், இந்த பிரபஞ்சமே அப்படி எல்லாத்துக்கும் நிற்கிது. அதை வந்து வாங்க தெரியாதனால விட்டுறாங்க.
ஆ கரெக்டு.
அவ்வளோதான், அவ்வளோதான். நமக்கு தேவையானதை மட்டும் தான் கேட்கணும். அதுக்காக நான் வந்து சிஎம்மாக போய் உட்காரணும், வந்து அங்கே போகணும், அதுக்கும் உழைக்கணும். சிஎம்மாவும் ஆகலாம், ஆக முடியாதுன்னு எதுவுமே இல்லை. என் கெஜ்ரிவால் ஆனார் இல்லையா?
இல்லையா?
சாதாரண எங்கேயோ ஒரு குடும்பத்தில் வந்தவர் தான். அதனால் பிரணாய் ஆனார் இல்லையா? இப்போ எவ்வளோ பேர் நமக்கு நம்ம பார்க்குறோம். இப்போ இதில் என்ன, பஞ்சாபில் ஒருத்தர் புதுசாக தான் வந்தார் சிஎம். இப்போ வந்து டெல்லியில் புதுசாக தான் அந்த அம்மா வந்தாங்க. அப்போ வந்து யாரும் அவன் வரணும்னு விதி இருந்தால் கேட்டாக்க கொடுக்கறது தான் பிரபஞ்சம்.
சொன்னீங்களே, அந்த விதி தான் எல்லாத்தையுமே இயக்குது.
கேட்டுங்க,
எங்க இருந்தோ ஒருத்தரை வந்து பெரிய ஆள் ஆக்கணும்ன்றது பிரபஞ்சம் முடிவு பண்ணுது, கிரகங்கள் முடிவு பண்ணுது.
கேட்கணும். நான் எந்திரிச்சேன், பேப்பர் போட்டேன், பால்லாம் ஊற்றினேன், அதெல்லாம் கிடையாது.
நம்ம
கேட்கணும். எந்திரிச்சோடனே சிகரெட் குடித்தேன், நான் சிகரெட் குடித்தேன், அதெல்லாம் கிடையாது.
கரெக்டு.
கேட்கணும், உண்மையாக கேட்கணும்.
கண்டிப்பா.
நீ ஒன்றை நம்பணும், நம்ம மூளையை நம்ம நம்பணும் இல்லையா? நம்ம இப்போ நான் நினைக்கிறேன் இந்த சட்டை போடணும், அப்போ இந்த சட்டை வந்து கொஞ்சம் அதாக இருந்துச்சு, உடனே போய் மாற்றணும்னு நினைக்கிறோம். அப்போ நம்ம மூளை வந்து சொல்லுது இந்த சட்டை போடலாம் அப்படின்னு. இல்லைன்னா நான் வந்து வேறு ஏதோ ஒரு சட்டையை போடுவேன் இல்லையா?
ஆ ஆ
அதுதான் நம்ம மூளைக்கிட்ட கேட்கணும். அதான் அந்த நேரத்தில் கேட்டால் கண்டிப்பாக கிடைக்கும்.
okay sir.
என்னோடய அனுபவம், நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்க அனுபவம்.
Okay sir. Okay sir.